எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல லேட்டாக வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆம், இது நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்தில் என் பேர் இருக்கிறதால இது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. படத்தில் படம் நல்லா இருந்தால் எல்லார்கிட்டையும் போய் சேரும். அண்டு ஒரு எனக்கு ஏற்புடைய படத்தில் என்னோட பேர் இருக்கிறது எனக்கு சந்தோஷம். ஆஹ் அது எனக்கு ஒரு கிரெடிட்டாக தான் நான் எடுத்துக்கிறேனே தவிர ஆஹ் படத்துக்கு நம்மளால் ஒன்றும் நடக்க போ போகிறது கிடையாது. ஆஹ் நம்மளுக்கு வேணால் படத்தால் ஏதாவது ஒரு இது இருக்கலாம். ஓ அப்படியா அவர் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி காவல்துறை உங்கள் நண்பன் வந்து அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா ரிலீஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டாங்க. அப்போ அந்த மா- சரின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் லென்ஸ் சொன்னார், லென்ஸும் அப்படி தான். எனக்கு ஓ- படங்கள் சில நேரங்களில் பார்க்குறோம், சில படங்கள் பிடிக்குது, சில படங்கள் பிடிக்கிறது இல்லை. சில நேரங்களில் படங்கள் வந்து நமக்கு ஏஸ்தட்டிக்காக ப்ளீஸிங்காக இல்லைன்னா கூட கான்டெக்சுவலாக அதனுடைய ரெலவென்ஸ், இப்போ ரெலவென்ஸுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு இன்றைய சூழ்நிலையில் இப்படி ஒரு படம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இதில் நம்ம இதோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதே போல் இந்த படத்தில் வந்து நான் வந்து அஹ், என்னோட பேரை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன் நான். இது எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. Director, producer and everybody else, P R team எல்லாம் தான் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எதுவுமே பண்ணல. இன்னைக்கு கூட லேட்டாக தான் வந்தேன், அவ்வளோதான், வேற எதுவுமே பண்ணலை. அண்டு எதுவுமே என்ன பண்ணாத எனக்கு இவ்வளோ அங்கீகாரம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இந்த படம் நான் முதல்ல பார்த்தேன். முதல்ல பார்க்கும்போது அதோட பேர் வேற பேர். சார்ன்ற இந்த பேர் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது இந்த படத்துக்கு. அண்டு இது வந்து ஒரு ஒரு ஆசிரியனுடைய கமிட்மெண்ட் பற்றின ஒரு படம். அண்டு மூணு ஜெனரேஷன் டீச்சர்ஸ் பார்க்குறோம். மூணு ஜெனரேஷன் டீச்சர்ஸாக சந்திரன் பண்ணியிருக்காங்க. சந்திரன் வந்து அஹ், சேது சாருக்காக சொல்கிறேன், அவர் வந்து அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் விசாரணை. அவர் அவருடைய அந்த துயரம் தான் ஒரு அவர் புத்தகமாக எழுதி அதுலேருந்து தான் விசாரணை பண்ணோம். அண்டு சரவணன் சார் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் விமல் பண்ணியிருக்காரு. மூணு பேருமே மூணு காலகட்டங்கள் வெவ்வேறு விதமான அஹ், சவால்களை சந்தித்து ஆசிரியராக இருக்கிறாங்க. அஹ், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கணும்னா அதனுடைய சேலஞ்சஸ் என்ன, இன்றைய சூழலில் இதோட ரெலவென்ஸ் என்ன, இன்னைக்கு நாம் வந்து நம்ம பள்ளிகளில் தமிழ் சொல்லி கொடுத்து அஹ், அ- அரசு பள்ளிகளை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பள்ளியாக வச்சுக்கிறதுல இருக்கிற சவால்கள்ல இருந்து இதை அஹ், எல்லாத்தையுமே நம்ம வந்து உணர உணரக்கூடியதாக இருக்கு. இந்த மூணு தலைமுறை ஆசிரியர்களை பார்க்கும்போது எல்லாருமே, நான் அந்த அந்த நடித்த டீட்டெயில்ஸ்குள்ளே போகலை, ஆனால் எல்லாருமே சரியாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது, ஆர்ட் ஒர்க்குமே நல்லா இருந்தது, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலாக.